thuckalay அருகே போலீஸ் நிலையத்தில் காதல் ஜோடி தஞ்சம். kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பத்மநாபபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ், வயது 29. தொழிலாளியான இவருக்கும் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனனிஸ்ரீ, வயது 21 என்பவருக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இவர்களது இந்த பழக்கம் காதலாக மாறியது. இந்த நிலையில் ஜனனிஸ்ரீக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கத் தொடங்கினர். அப்போது ஜனனிஸ்ரீ தனது காதலை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதற்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிக்கவே, கடந்த 27ஆம் தேதி ஜனனிஸ்ரீ வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். பின்னர் தக்கலை பஸ் நிலையத்தில் வந்த ஜனனிஸ்ரீ, அங்கு நின்றபடி தனது காதலனுக்கு போன் செய்து, தான் வீட்டை விட்டு வெளியேறி தக்கலை பஸ் நிலையம் வந்துவிட்டதாக தெரிவித்தார். இதனையடுத்து விக்னேஷ் தக்கலை பஸ் நிலையம் வந்து ஜனனிஸ்ரீயை அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் மறுநாள் ராஜாக்கமங்கலம் பகுதியில் உள்ள ஒரு கோவிலில் வைத்து மாலை மாற்றி இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இதனையடுத்து இருவரும் தக்கலை போலீஸ் நிலையத்தில் சரண் அடைந்தனர். அப்போது அவர்கள் தங்கள் காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிப்பதால், தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். பின்னர் இருவரது குடும்பத்தினருக்கும் போலீசார் தகவல் தெரிவிக்கவே, அவர்கள் போலீஸ் நிலையம் வந்தனர். அப்போது நடந்த பேச்சுவார்த்தையில் பெண்ணின் குடும்பத்தினர் தங்களது மகளின் காதல் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டனர். இதனைத் தொடர்ந்து ஜனனிஸ்ரீயை போலீசார் காதல் கணவர் விக்னேசுடன் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர்.